பிரிட்டனில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தொழிலாளர் கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது. அறுநூற்று ஐம்பது தொகுதிகளை கொண்ட பிரிட்டன் நாடாளுமன்றத்திற்கு நேற்று தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் தொழிலாளர் கட்சிக்கும் இடையே போட்டி நிலவியது. இந்நிலையில் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு இன்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி தொழிலாளர் கட்சி நானூற்றுக்கும் கூடுதலான இடங்களை பெற்று ஆட்சி அமைக்கிறது. கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பிரிட்டனை ஆட்சி செய்து வரும் கன்சர்வேட்டிவ் கட்சி நூற்றி பத்துக்கும் குறைவான இடங்களை மட்டுமே பெற்று படுதோல்வியை சந்தித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு முழு பொறுப்பேற்பதாக ரிஷி சுனக் அறிவித்துள்ளார். இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்த ரிஷி சுனக் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பிரதமராக இருந்து வருகிறார். அமோக வெற்றி பெற்றுள்ள தொழிலாளர் கட்சியின் கீர் ஸ்டார்மர் பிரிட்டனின் புதிய பிரதமராக பதவியேற்க உள்ளார்.